வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பசலைக்கீரை தாங்க செய்ய போகிறோம். இது நாட்டு பசலைக்கீரை. இது எங்கள் மருமக தான் பறிக்குது. வீட்டுக்கு சைடில் நிறைய கொடி கொடியாக இருக்குது, அதான் பறிச்சிட்ருக்கு. Hello friends, welcome to FoodooMom Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோல் பச்சை பயிறு இருக்கு பாருங்கள், அது வறுத்து எடுத்துக்கிறேன் நான். ஏன்னா அதை வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம அப்படியே வேக வச்சா லேட்டாகும். இதை வறுத்துட்டு ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு பருப்பு வேக வச்சுட்டு நம்ம பருப்பு கூட்டு செய்ய போகிறோம். பருப்பு கொஞ்சமாக இருக்குது, அதனால் நான் அந்த தோல் உளுந்தும் பாருங்கள். நம்ம வறுத்து வச்ச அந்த பாசி பச்சை பச்சை பயிறு நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் பெருங்காயமும் இதிலே போட்டு, நான் கட்டி பெருங்காயன்றதால இதிலே போட்டு ஓட்டிக்கிறேன். ஓட்டிட்டு நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா ஓட்டியாச்சு. நம்ம அந்த பாசி பயிரும் ரெண்டும் சேர்த்து இந்த அழாக்கில் ஒரு அழாக்கு இருக்குது, சின்ன அழாக்கு. பெரிய அழாக்கில் வந்து பாதி, அது அரை அழாக்கு எடுத்துக்கிட்டோம். இதில் என்னென்ன போட போகிறோம்னு உங்கள்கிட்ட காமிச்சாச்சு. இப்போ போடும்போது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பாசிப்பருப்பு பைத்தம்பருப்பு ஓட்டினது எல்லாமே போட்டாச்சு. ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, பூண்டு பல் ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் வெங்காயம் போட்டுப்போம், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் வச்சுப்போம். இதே மாதிரி தக்காளி ஒரு தக்காளி போட்டாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு, பெருங்காயம் வந்து நம்ம அந்த பாசிப்பருப்புலேயே ஓட்டிட்டோம், அதனால் பெருங்காயமும் அதிலே போட்டாச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்போ தான் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கலர் ஆயிடுச்சா, நல்லா வேகட்டுங்க. இந்த பருப்பு அரை வேக்காடாக நல்லா வெந்தவுடனே நம்ம கீரையும் அதில் அள்ளி வச்சிடலாம். நல்லா கொதி வந்து வேகட்டும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, பசலைக்கீரை ரொம்ப ஹெல்த்து, முருங்கைக்கீரை ஒரு ஹெல்த்து, மணத்தக்காளி கீரை ஒரு ஹெல்த்து. எல்லா கீரையுமே ஒரு ஒரு ஹெல்த்துக்கு நல்லது. நம்ம இன்றைக்கி பசலைக்கீரை செய்கிறோம். இது நல்லா வேகட்டும், வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ பாருங்கள் நல்லா அரை வேக்காடாக வெந்துருச்சு. இதில் வந்து நான் அந்த கீரையை வந்து நல்லா அலசி தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு வச்சிடுறேன். கீரையும் வேகணும். பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது. இது வேகட்டும், இது கொஞ்சம் வேகணும். வெந்த உடனே நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி தாளிச்சிட்டோம்னா நம்ம கீரை கூட்டு, கீரை கடையல், பாலக்கீரை கடையல் எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு கொதி கொதிக்கிட்டு சீக்கிரம் வெந்து போய்டும் இந்த கீரை. கொஞ்சம் வேகட்டும். வெந்த உடனே கடைஞ்சிட்டு நம்ம தாளிச்சிட வேண்டியது தான்.
இதில் வந்து வடகம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகும் போட்டுக்கிறோம். தாளிப்பு கரண்டி வச்சு வடகம் போட்டு கடுகும் போட்டாச்சு. பெருங்காயம் வந்து நான் பருப்புலேயே வேகப்பட்டதால் போடலை. இதில் ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி போட்டு வெங்காயம் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சோடனே அதில் ஆட் பண்ணோம்னா சுவையான சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆகிடும். பாலக்கீரை கடையல் எம்மியாக ரெடி ஆகிடும். நல்லா பொரியட்டும். கீரை வந்து வெந்துட்டுருக்கு. இந்த க்ரீனிஷாக எப்படி இருக்கு பாருங்க கீரை. பருப்பும் வெந்துருச்சு. நம்ம ஒரு ஒரு ஓட்டு சும்மா கொரன்னு ஒரு ஓட்டு ஓட்டி தாளிப்பு இதில் சேர்த்துட வேண்டியது தான். இது ரொம்ப ஹெல்த்திங்க. இது நம்ம ஃபைபர் நிறைஞ்ச அந்த பாசிப்பருப்பு பைத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதனால் இன்னும் ஹெல்த்தி ஆகிடும் இது. இதெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா எம்மியாக இருக்கும். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நம்ம ஒரு ஓட்டு ஓட்டு போ ஓட்டுறதால கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்டோம். கொஞ்சம் ஆற வச்சு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். சுட சுட ஓட்டக்கூடாது எப்பயும். அதனால் மத்தில் வச்சு கடைஞ்சாலும் சரி, மத்தில் வச்சு கடைஞ்சால் கொஞ்சம் பரவாயில்ல, ஹீட்டாக இருந்தால் கூட நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வச்சுட்டு இப்போ கடைஞ்சிடலாம். மிக்சியில் ஓட்டும் போது ஆறின ஒன்று தான் செய்யணும். கொஞ்சம் ஆற வச்சு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். சுட சுட ஓட்டக்கூடாது எப்பயும். அதனால் மத்தில் வச்சு கடைஞ்சாலும் சரி, மத்தில் வச்சு கடைஞ்சால் கொஞ்சம் பரவாயில்ல, ஹீட்டாக இருந்தால் கூட நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வச்சுட்டு இப்போ கடைஞ்சிடலாம். மிக்சியில் ஓட்டும் போது ஆறின ஒன்று தான் செய்யணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்தோடனே நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டால் சரியாக போச்சு. நம்முடைய கீரை கடையல், பாசிக்கீரை பா பாலக்கீரை கடையல் சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு சொட்டு நெய் போட்டு சாப்பிட்டோம்னா பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் ஓட்டிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு பாருங்கள். எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. கீரை கடைசல், பசலைக்கீரை கடைசல் எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்திங்க இது. இந்த குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, நமக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது.